Welcome to Bala wire bags. நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்கன்னா, நாங்கள் எடுக்கிற ஒரு ஒரு ஆர்டரையும் எப்படி முடித்து பேக்கிங் பண்ணுறோன்றத வீடியோ. கூடைகளை ஃபுல்லாக நம் நான் ஆர்டர் எடுப்பேன். நம்ம சகோதரிகள் நிறைய பேர் பின்னுறாங்க. நமக்கு உங்களுக்கு தெரியாததில்லை, நம்ம சே நம்மளோட டீமில் வந்து நூற்றி எழுபது பேர் பின்னிட்டு இருக்காங்க. இன்னும் நிறையா பேர் வேலைவாய்ப்பு கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க பின்ன கூடைகளை அப்பா தான் பேக்கிங் பண்ணுவாங்க. எப்பயுமே நாங்கள் என்ன கூடை முடிக்கிறோமோ, அதாவது சிங்கிள் ஆர்டர்னாலும் சரி, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னாலும் சரி, அதை வந்து பாக்ஸில் போட்டு நாங்கள் அனுப்புவோம். இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டர் ஃபுல்லாமே நாங்கள் ஒரு ரெண்டு சாக்கில் வச்சு கட்டி டிரான்ஸ்போர்ட்டில் தான் நம்ம புக் பண்ணுறோம். அதனால் இப்படி தான் இப்படி தான் அனுப்புவோம். ஒரு கூடைக்குள்ளே ஒரு கூடையை வைப்போம். அப்போ தான் வந்து நமக்கு வெயிட் ரொம்ப இதாகாது, பேக்கிங் பண்ண ஈஸியாக இருக்கும். எப்பயுமே அப்பா வந்து ஒரு கூடைக்குள்ளே ஒரு கூடையை வச்சு கைப்பிடியை அப்படியே மடக்கிடுவார், உள்ளே வச்சிருவார். அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம சாக்கில் வந்து கூடைகளை அடுக்கும் போது ரொம்ப நீட்டாக இருக்கும். அடுத்தடுத்த வரிசையை அடுக்க ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சாக்கில் வந்து எப்படின்னு கரெக்டாக ஒரு அடுக்குன சேஃப்க்கு வந்துடும். இது வந்து நமக்கு ஒரு சகோதரர் கொடுத்த ஆர்டரு. நான் ஏற்கனவே வீடியோலையும் காட்டியிருக்கேன். அவர் வந்து ஒரு கம்பெனிலேருந்து நமக்கு கொடுக்குறாரு அவர் அவரோட ஆர்டரு. நிறையா நம்ம சேனல் சேனலை பார்த்துட்டு தொடர்ந்து நமக்கு வருஷம் ஃபுல்லாக ஆர்டர் கொடுத்துட்ருக்காரு. அந்த சகோதரருக்கு ரொம்ப நன்றி. அவர் வந்து இந்த டிஃபன் கேரியர் கூட வந்து ரெண்டு டைப்பில் கொடுத்துருந்தாரு. ஒன்று வந்து சாண்டல் மல்டி கலர், இன்னொன்று வந்து கிளாஸ் ஒயிட் மல்டி கலரு. ரெண்டையுமே நம்ம அவங்க கேட்ட டயத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்துருக்கோம். ஒரு ச ஒரு ஐட்டத்தில் வந்து நூற்றி எண்பது கூட வரைக்கும் பண்ணி கொடுத்தோம். இன்னொரு ஐட்டத்தில் வந்து ஒரு எழுபது கூட வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது இது மாதிரி நிறைய கூடைகளை அவருக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கூடைகளை இந்த மாதிரி தான் நம்ம பேக்கிங் பண்ணி அனுப்பிடுறோம் அவங்கவுங்க ஆர்டருக்கு ஏற்றாப்புல. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நமக்கு மும்பையிலேருந்து ஒரு சகோதரி கொடுத்துருந்தாங்க ஆர்டரு, அவங்களுக்காண்டி அனுப்புகிறோம். இதுவுமே அப்படி தான் ரெண்டு ரெண்டு கூடையாக வச்சு அந்த கைப்பிடிகளை உள்ளே வச்சு அமுக்க பேக்கிங் பண்ணிடுறோம். நிறைய பேர் இந்த மாதிரி நான் வீடியோ போடும்போது அக்கா எங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. அதாவது நம்மளோட டீம் பாலா வயரோட டீம் வந்து பெரிய டீம், உங்களுக்கே தெரியும். இப்போ மொதல் நூற்றி எழுபது பேர் இருந்தாங்க. இப்பயும் வந்து மதுரை சார்ந்த சகோதரர்கள் நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கு. நாங்கள் வந்து நூற்றி எழுபது பேர் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா பின்னிட்டு இருக்காங்க நமக்கு. அவங்கள நான் நிப்பாட்ட முடியாது. அவங்க நான் என்ன ஆர்டர் எடுக்கிறோம் எடுக்கணும், எவ்வளோ அவசரம், இந்த இதெல்லாம் உடனே உடனே எனக்கு போட்டு கொடுப்பாங்க. அவங்களோட குடும்ப சூழ்நிலையெல்லாம் பார்க்காம எனக்காண்டி வேலை பார்ப்பாங்க. அவங்களெல்லாம் நான் நிப்பாட்ட முடியாது. எனக்கு அதை வந்து நான் சின்ன குருவி குடும்பம் சேர்த்த ஒரு ஒரு குரூப்பு. அதனால அது என்னோட ஆயுசு ஃபுல்லாமே அந்த குரூப் எங்க கூட தான் வருவாங்க. அவங்களுக்கு போக பெரிய ஆர்டர் ஏதாவது வந்தால் கண்டிப்பா நீங்க வாட்ஸ்அப்லையும் அதே மாதிரி வீடியோ கமெண்ட்லயும் நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களெல்லாம் நான் நோட் பண்ணி தான் வச்சிருக்கோம். ஏதாவது பெரிய ஆர்டர் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்றோம். ஆஹ் என்னடா சப்போர்ட் பண்ணலன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. பெரிய ஆர்டர் எதுவும் வரல இப்போதைக்கு ரீசெண்டாக. இப்போ எல்லாமே வந்து அந்த டீமுக்குள்ளதான் ஆர்டர் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் இன்னும் மே மாசத்துக்கு மேலே ஒரு பெரிய ஆர்டர் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்படி சப்போஸ் வரும்போது டீமையும் பலப்படுத்துவோம், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுப்போம்.
இதில் வந்து பிளைன் கலரில் நாலு கலர் அவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க நமக்கு. பிஸ்தா பச்சை, எல்லோ, சில்வரு, ராமர் பச்சை. இவங்க வந்து கடை வச்சுருக்காங்க. அவங்க கடைக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் நம்மகிட்ட எடுத்துக்கிடுவாங்க. இந்த மாதிரி மொத்தமாக எடுத்துக்கு அவங்க கடையில் வச்சுக்கிடுவாங்க. அவங்களும் நிறைய டிசைன்லாம் கேட்பாங்க. இடையில வந்து மல்டி கலர் கூட அந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய பண்ணி கொடுத்து விட்டுருக்கோம். இது வந்து கிராஸ் கூட. இது வந்து ஒரு நாலு கூட ஒரு சகோதரர் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதையும் என் பையன் தான் எடுத்து காட்டுறேன். அப்படி ஒரு ஒரு டிசைனை ஆட்டி ஆட்டி காட்டுறாரு. நிறையா கூடைகள் இந்த மாதிரி சில்லற ஆர்டர்களும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏன்னா யாருக்குமே வேலை இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றக்காண்டி சில்லற ஆர்டர் வருது, ரெண்டு கூடை மூணு கூடை எல்லாமே வந்து நம்ம டீல டீமில் நிறையா பிள்ளைங்க பின்னுறாங்க. நாங்கள் குடும்பத்தோட வேலை பார்க்கறதுனால தான் இந்த கூடைகளோட விலையும் வயர்களோட விலையும் கம்மியாக இருக்குன்றத நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போ நாங்கள் காட்டுற எல்லா வயர்களுமே எங்களோட வயர், பாலா வயர் கம்பெனி எங்களோட வயர் தான். எதுவுமே நம்ம வெளியில் எடுக்கலை. எங்களோட சொந்த தயாரிப்பு. எங்களோட சொந்த தயாரிப்புன்றக்காண்டி தான் ட்ரம்மில் வயர் விழுகிறதையும் உங்களுக்கு நிறைய ஷார்ட்ஸில் வீடியோவும் காட்டுறோம். Glass wire, metallic wire, deluxe wire எல்லா வயருமே நம்ம ரெடி பண்ணுறோம். நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ மொத்தமாக கேட்கும்போது நீங்கள் கேட்குற கலருக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணி அனுப்புகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது கூடைகள் வயர்கள் தேவைன்னா மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் வந்து உடனே உடனே பதில் எதிர்பார்க்குறீங்க, நான் பா பார்த்த உடனே அனுப்பிடுவோம். ஏன்னா நான் தான் மிஷின் ஓட்டுற இடத்துலையும் இருக்கணும், பேக்கிங் பண்ணுற இடம், ஆர்டர் எடுக்க எல்லா இடத்துலையும் இருக்கனால நான் வந்து டைம் கிடைக்கும் போது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒதுக்கி வாட்ஸ்அப்பை செக் பண்ணி ஆர்டருக்கெலாம் நான் ரீப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சிலர் வந்து ரீப்ளை பண்ணுறேன்றீங்க. அதாவது ஒரு அஞ்சு ரோல் வாங்குறவங்களும் நிறையா மெசேஜ் கே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த தொடர்ந்து thank you.